திமுக வசமாகுமா சார்?
திமுக வசமாகதில்லை.
ஈரோடு கிழக்கு தொகுதி MLA EVKS Elangovan சமீபத்தில் காலமானதை தொடர்ந்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் யார் போட்டியிடுவது குறித்து முதலமைச்சர் MK Stalin பேட்டியளித்துள்ளார்.
என்னங்க, அதை சட்டப்படி அவர் சந்திப்பார்.
சார், இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வசமாகுமா சார்?
திமுக வசமாகதில்லை, திமுக கூட்டணி வசமாகும்.
கூட்டணிக்கு அப்படின்னா ஈரோடு அந்த இடைத்தேர்தல் வந்து கூட்டணி கொடுக்க
ஏற்கனவே இந்தியா கூட்டணியில திமுக அங்கம் வகிக்கிறது. எனவே இந்தியா கூட்டணியுடைய வசமாகும்.
மீண்டும் காங்கிரஸ் வாய்ப்பு சார்?
மீண்டும்
இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு அந்த காங்கிரஸ்.
அது முறையாக அவருடன் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்போம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அது பல நேரம் நான் சொல்லியிருக்கேன், அது கொடுமையான ஒரு முடிவு. அது ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய நிலையில அந்த ஒரு நாள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது, ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய மோசமான செயலாகும்.
அம்பேத்கர் விவகாரத்தை அடுத்து எப்படி அணுக போறோம் சார்? அமித்ஷா அம்பேத்கர் விவகாரத்தை அடுத்து இந்த மாதிரி அணுக போறோம் சார். தொடர் போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. அடுத்து இது எந்த மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் சார்?
அதே நேரத்தில் நாங்க அம்பேத்கர் வழியில தான் நாங்க ஆட்சி நடத்துறோம்னு சொல்லி பாஜக வந்து சொல்லியிருக்காங்க.
இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவரை கலந்து ஆலோசித்து அது குறித்து முடிவெடுத்து அறிவிப்போம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.